Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி இரவுக்குள் இதை செய்து விடுங்கள். வேலைக்கு போகிறவங்க ஐந்து ரூபாயை பச்சரிசிக்குள் இப்படி மறைத்து வைத்தால் சம்பளம் ரெட்டிப்பாகும், அல்ல அல்ல குறையாத பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்காக வேலைக்கு போகிறவங்க மட்டும்தான் செய்யணுமா அப்படின்றது கிடையாது. குடும்ப தலைவிகள், குடும்பத்தை வந்து நிர்வாகம் பண்ணுறவங்க, பணம் வந்து யார் கையில் புழங்குதோ அவங்க எல்லோருமே வந்து இது தாராளமாக செய்யலாம். இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் கையில் பணப்புழக்கம் அப்படின்றது அதிகமாகும். நல்ல எப்போதுமே ஒரு பணம் வந்து நம்ம கையில் தங்கி கொண்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் மாதம் ஒரு முறை தாராளமாக செய்யலாம். பஞ்சமிக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. அமாவாசையோ பௌர்ணமியோ அல்லது இந்த மாதிரி பஞ்சமி நாட்களில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் மாதத்தில் ஒரு முறை செஞ்சுக்கிட்டே வாங்க. எப்போதுமே உங்களுக்கு வந்து அந்த வருமானம் அப்படின்றது உயர்ந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு ஏழுக்கு ஆரம்பித்து மறுநாள் திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு எட்டு வரைக்கும் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த பூஜை பண்ணுறது எப்படி, எந்த நேரத்தில் பூஜை பண்ணலாம், அதுக்கு ஒரு முக்கியமான பரிகாரமும் நம்ம சொல்லியிருக்கோம். அரசு வேலை உயர் பதவி கிடைப்பதற்கு அந்த வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பரிகாரம். பச்சரிசியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். பச்சரிசி அப்படின்றது இயற்கையாக நமது கைகளில் கிடைக்கக்கூடியது. இயற்கையாக விளைந்த நெல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது தான் அந்த பச்சரிசி. அந்த பச்சரிசியில் அன்னபூரணி தாயும் மகாலட்சுமி தாயும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் வந்து இருக்கின்றது. இவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த பச்சரிசியை நீங்கள் வந்து வருமானத்தை, நம்ம செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்ள நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது எப்படி என்னன்றதை பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து சம்பளம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். சம்பள உயர்வை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க கையில் அந்த சம்பள உயர்வு வராது. அதே போல் அந்த பணப்புழக்கம் அப்படின்றது ஒரு சிலருக்கு வந்து அதிகரிக்கவே அதிகரிக்காது. அது வந்து தங்கும் போகும் அந்த மாதிரியே இருக்கும். எதிர்பார்த்த பணம் வராது. நம்ம ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு நிச்சயமாக பணம் அப்படின்றது தான் தேவை. இந்த பரிகாரத்தை நீங்கள் குடும்ப தலைவிகளும் சரி, யாரெல்லாம் பணத்தை வச்சு நீங்கள் வந்து வரவு செலவு பார்ப்பவங்க பார்க்குறவங்க, சம்பளம் வாங்குறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அவர்கள் செய்தால்தான் அவர்களுக்கு அந்த பணம் அப்படின்றது நிறைய வரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பணத்தை வந்து உங்கள் கைகளில் வச்சுருப்பவங்க இதை வந்து செய்யுங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக பச்சரிசி வந்து தேவைப்படும். இதை வந்து கண்ணாடி பவுலு அல்லது அந்த மண் அகல் விளக்கு, கொஞ்சம் பெரிதாக உள்ள அந்த மண் அகல் விளக்கு, இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அகல் விளக்கோ அல்லது அந்த கண்ணாடி பவுல்லையோ நல்லா ஒரு முழுவதுமாக, அதாவது முக்கால் பாகத்திற்கு மேல் தழும்ப தழும்பவும் இருக்கக்கூடாது. ஏன்னா தழும்ப இருந்தால் சிந்திவிடும், அல்லது ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. இந்த படத்தில் காட் காண்பிச்சபடி அதே மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பச்சரிசியை அள்ளி அந்த சிந்தாமல் அந்த அகல் விளக்குலேயோ பவுல்லையோ வச்சுட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம், இதை வந்து நீங்கள் ஐந்து ரூபாய் நாணயமே பெஸ்ட்டு தான். அந்த நாணயத்தை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பச்சரிசிக்குள்ளார புதைச்சி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து செய்யுங்க. பஞ்சமி அப்படின்றதுனால வாராகி பூஜை நம்ம எல்லோருமே செய்வோம். அப்படி செய்யாதவர்கள் கூட நீங்கள் தாராளமாக வாராகி அன்னையை மனதில் நினைத்து ஒரு தீபம், அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். பூஜை அறையில் இந்த மாதிரி பச்சரிசியை வச்சு அதுக்குள்ளே அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சு நன்றாக வாராகி அன்னையை மனதில் வழிபட்டு கொள்ளுங்கள். கடவுளே, வாராகி தாயே, என் கையில் எப்போதுமே பணம் வந்து புழங்கி கொண்டே இருக்க வேண்டும். எனது வருமானம், எனது சம்பளம் வந்து இரட்டிப்பாக ஆக வேண்டும் அப்படின்னு வாராகிய மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள். வாராகியிடம் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு மனம் உவந்து கேட்குறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விரைவிலேயே வாராகி எண்ணெய் படியளப்பால். அதனால் நீங்கள் வந்து மனம் முருகி வாராகி எண்ணெயிடம் வேண்டிக் கொண்டு இந்த பவுலில் இருக்க பச்சரிசியை அப்படியே கொண்டு போய் நீங்கள் உங்கள் பீரோவில் வந்து வச்சுருங்க. பீரோவில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. அப்படி பீரோவில் உங்களால் வைக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு பூஜை அறையிலையுமே வைக்கலாம், சமையல் அறையில் வைக்கலாம். ஏதாவது ஒரு மூலையில் டிஸ்டர்ப் ஆகாமல் சமையல் அறையிலையும் வைக்கலாம். உங்களுடைய இஷ்டம்தான். இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கணும், அவ்வளவுதான். அது வந்து பணம் வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம், அல்லது பூஜை அறையில் வைக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி அந்த சமையல் இடத்துலையும் வைக்கலாம். ஆனால் அதை அடிக்கடி நம்ம கைகளால் தொட்டு நகர்ற மாதிரி இல்லாமல் ஒரு இடத்துல செட்டாகி அப்படியே வச்சுருங்க. நீங்கள் வந்து வெள்ளி செவ்வாய் வந்து சாமி கும்பிடும்போது அதுக்கும் வந்து காமிங்க, ஊதுபத்தி இந்த மாதிரி தீபாராதனைலாம் காமிச்சிட்டு அதை வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு மாதம் முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் நீங்கள் வந்து செய்கின்ற போது எப்போ செய்கிறீங்களோ அப்போ இந்த அரிசியை அப்படியே எடுத்துட்டு அந்த காயினை எடுத்துட்டு அரிசியை வந்து பசுமாடு அல்லது பறவைகள் இந்த இரண்டுக்கும் வந்து உணவாக கொடுத்து விட வேண்டும். அதாவது கீழேலாம் கொட்டிடக்கூடாது இந்த அரிசியை. பறவைகளுக்கோ அல்லது பசுமாட்டிற்கோ இதை வந்து உணவாக கொடுத்து விட்டு நீங்கள் மறுபடியும் புதிதாக அடுத்த மாதம் இந்த அரிசியை வச்சுட்டு அதே காயினை நீங்கள் திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எப்போதுமே மாதா மாதம் செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்கள் கைகளில் பணம் வந்து சரளமாக புழங்க ஆரம்பித்துவிடும். அதே போல் உங்களுக்கு சம்பளமும் ரெட்டிப்பாகிவிடும். அந்த இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஏதாவது ஒரு பணத்திற்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த பணமும் உங்கள் கைகளில் சீக்கிரமே வந்து சேரும். அதே போல் வீட்டில் வரவு செலவு பார்க்குற உங்கள் கைகள்லையும் அதிகமாக பணம் புரள ஆரம்பிக்கும். குடும்பத் தலைவிகள் வந்து பத்தாத பட்ஜெட்டில் நீங்கள் வந்து வரவு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இதை செய்யுங்க. உங்கள் கையில் தாராளமாக அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து சேரும்.
பச்சரிசி அப்படின்றது ரொம்ப ரொம்ப புனிதமானது. அது மகாலட்சுமிக்கும் அன்னபூரணி தாய்க்கும் உகந்தது. அதே போல்தான் அந்த நாணயத்தை அதற்குள்ளே வச்சு நீங்கள் வைக்கும் பொழுது நிச்சயமாக அது பல மடங்காக உங்களிடம் திரும்பி வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.